தம்பி, நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பாக புதுக்கோட்டை ம நகர் மக்களுக்கு என்னென்ன நல நலத்திட்டங்கள் செய்திருக்கிறீர்கள்?
உம் என்னென்ன சொல்லி என்னென்ன செஞ்சிருக்கேன்னு கேக்குறீங்களா?
ஆமா, என்னென்ன செஞ்சிருக்கீங்கிறத விளக்கம்
ரெக்கார்டோட சொல்லணுமா இல்ல சும்மா சொல்லவா?
சும்மா விளக்கமா சுருக்கமா சொன்னா போதும்.
சரி, தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் என்னுடைய பேர் வந்து முருகானந்தம். நாங்கள் வந்து நீலம் பண்பாட்டு மையம், புரட்சி இயக்குனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்களுடைய அமைப்பு. அந்த அமைப்புல சுமார் ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பயணம் பண்ணிட்டு வர்றோம். புதுக்கோட்டை மாவட்டத்துல நிறையா நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம். ஒன்று ரெண்டு சொன்னா சொல்லலாம். நிறைய செஞ்சிருக்கிறனால நம்ம வந்து சில ஆவணங்கள் இருக்கு, நம்ம என்னென்ன செஞ்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு இதெல்லாம் அதிகாரிகள்கிட்ட கொடுத்த டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்டை நம்ம வாசிச்சிருவோம். அதுக்கப்புறம் நிவாரணங்கள் மூலமாக பயன்பெற்றவர்கள், அமைப்பு மூலமாக பயன்பெற்றவர்கள் நம்ம சொல்லுவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிற ஆதி திராவிட நல விடுதி, நம்ம ஆர்டிஓ ஆபீஸ்கிட்ட இருக்கிற ஒரு ஆர்டிஓ நல விடுதி, அது இடிஞ்சு அப்படியே தொங்குடுச்சு. அதை போய் நேரடியா போய் பார்த்து அதுல சரியில்லை, கட்டணங்கள்லாம் ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு அதை கொண்டு போன கவனத்துக்கு. உடனே அந்த அந்த அங்கே தங்கிட்டு இருந்த மாணவர்களை வேற இடத்துக்கு, தனியார் கட்டடத்துக்கு அனுப்பி பாதுகாப்பா இருக்காங்க.
அனுப்பிச்சு.
அதே மாதிரி நம்ம புதுக்கோட்டையில ஆதிதிராவிட கல்லூரி காலேஜ் இருக்கு, விடுதி. அங்க வந்து உணவு சரியில்லை, சில பிரச்சனைகள் வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம போயிட்டு மாணவர்களுடைய குறைகளை கேட்டு அதை ஆட்சியர் கவனத்தை கொண்டு வரும்போது சில நடவடிக்கை எடுத்தாங்க. அது என்னென்னு விரிவா நம்ம சொல்ல முடியாது, சில பேர் வந்து வருத்தப்படுவாங்க. அதற்கடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா, நான் கரம்பக்குடியில ஒரு ஆதிதிராவிட விடுதியில வந்து அப்படியே முட்புகர்கள் அப்படியே புதரா கிடந்துச்சு. அதெல்லாம் போய் நம்ம ஆய்வு பண்ணி அதோடைய டாக்குமெண்ட் எடுத்து மாவட்ட மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போனோம். அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னு எனக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம புதுக்கோட்டை டு மீமிசல் சாலை இருக்குல்ல, ரோடு போட்டிருக்காங்கல்ல, அதுல வந்து தூசி பள்ளம், அந்த சாலை அகலப்படுத்துறதுனால பல பிரச்சனை நடந்துச்சு. அதை மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போனோம். உடனே வந்து தடுப்பு கட்டையெல்லாம் அனுப்பிச்சாங்க. ஸ்பீடா போகாம மெதுவா போற மாதிரி அதுக்கு தூசி எல்லாம் தண்ணி எல்லாம் அடிச்சு புகை போ தண்ணி எல்லாம் அடிச்சு தூசி போகாத அளவுக்கு ஒரு உதவி பண்ணாங்க. வளத்திராக்கோட்டை இருக்குல்ல, வளத்திராக்கோட்டையில பிற்படுத்தப்பட்ட மாணவர் விடுதி இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அதே போல ஒரு மாணவர் சொன்னார், அண்ணா இந்த மாதிரி வந்து உள்ள வந்து இடிஞ்சு தொங்குது அப்படின்னாரு. நேரா போய் பார்த்தோம். பார்த்துட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிக்கு கவனத்துக்கு கொண்டு போனோம். உடனே அவர் வந்து ஆய்வு பண்ணிட்டு அந்த மாணவர்களுக்கு என்னென்ன தேவை உடனே சரி செஞ்சு கொடுத்தாரு. அதாவது அதாவது வந்து கழிவறை வசதி, சுற்றுப்புறத்துல அப்படியே புதரா மண்டி கிடந்துச்சு, அதை உடனே சரி பண்ணி கொடுத்தாங்க. அதே போல வளத்திராக்கோட்டையில இருக்கிற ஆதிதிராவிட நல விடுதி, அதை மரியாதைக்குரிய தனி வட்டாட்சியர் கவனத்துக்கு கொண்டு போனோம் மாவட்ட ஆட்சியர் மூலமா. உடனே அதையும் சுத்து பாம்பு வருதுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள புதரா இருக்கு, இதுக்குள்ள பாத்ரூம் சரியில்லை, வெளியில போய் நாங்க மலங்களிக்கிற சூழல் இருக்குன்னு மாணவர்கள் சொன்னாங்க. உடனே அதை வந்து நம்ம சரி செஞ்சு கொடுத்தோம். அதே போல அந்த வளத்திராக்கோட்டையில இருந்து கூடலூர் போகுதுல ரோடு, அந்த ரோடை சரி செய்யறதுக்கு நம்ம பிடிஓ திருவரங்குளம் பிடிஓக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அதே போல அந்த கூடலூர் கிராமத்துல பால வசதியை மேம்படுத்துறதுக்கு இப்ப மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பிடிஓக்கு அறிவுறுத்திருக்காங்க. அதே போல வல்ல வல்லநாடு, வா வாண்டாக்கோட்டை, கத்தக்குறிச்சி இதுல இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில தண்ணி வசதி சிறப்பா வரணும், கழிவறை வசதி வேணும் சொல்லி அம்மா மாவட்ட ஆட்சியருக்கு கவனத்தை கொண்டு போயிருக்கோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விராச்சியில இருக்குல்ல திருமயம், அங்க வந்து ஆதி திராவிடர் மக்கள் வந்து குடிக்கிறதுக்கே தண்ணி உப்பு தண்ணியா வருது, காலனி வீடெல்லாம் சரியில்லை, குளத்தை சுத்தி தடுப்பு கட்டை கட்டணும், சாலை வசதி வேணும்னு சொன்னாங்க. நாங்க போய் நேரா ஆய்வு பண்ணோம். அமைப்பு சார்பா தோழர்கள் எல்லாம் போய் ஆய்வு பண்ணோம். அந்த டேட்டாவை எடுத்து கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் சொன்னா உடனே உத்தரவு போட்டு அதுக்கான பணிகளை முடக்கி விட்டுருக்காங்க, வேலை செஞ்சிருக்காங்க. பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆலங்குடியில கலிப்புனா நகர்ல தலி அதாவது பட்டியல் மக்கள் ஒரு பத்து குடும்பம் இருக்கு. அந்த பத்து குடும்பத்துக்குள்ள ஒரு தூ ஒரு ஃபேக்டரி ஒண்ணு இருக்கு. என்ன ஃபேக்டரினா கயிறு ஃபேக்டரி. அந்த ஃபேக்டரியில உள்ள அந்த கயிறு மஞ்செல்லாம் வீட்டுக்குள்ள போறது, சாப்பாட்டுல விழுகிறது, சில பேருக்கு சுவாச கோளாறு, சில பிரச்சனைலாம் வந்துச்சு. அவங்க வந்து நம்மளுக்கு கோரிக்கை வச்சாங்க அமைப்புக்கு. உடனே அது சம்பந்தப்பட்ட துறைக்கு சொல்லி காவல்துறைக்கு தெரியப்படுத்தி சில கட்ட போராட்டத்துக்கு மத்தியில அந்த கயிறு ஃபேக்டரியே மூடிட்டாங்க. அதுதான் வந்து நீல பண்பாட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதை தாண்டி இலுப்பூர் பக்கத்துல பெரிய குரும்பப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த பள்ளர் மக்கள் வசிக்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டி, இது மாட்டு வண்டி கிடையாது, இந்த மாடு அடக்க போட்டி ஜல்லிக்கட்டு. அதுல போயிட்டு மாடு அடக்கிறதுனால அஹ் மாற்று சமூகத்துக்கும் கொஞ்சம் சில கலவரங்கள் ஏற்பட்டது. அதுல பாதிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு பேருக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு நம்ம நீலம் பண்பாட்டு மையம் வழிவகை செஞ்சிருக்கோம். அதே போல வந்து பேராவூரணியில ஒரு பையன் வந்து அஹ் மாத்தூர் பக்கத்துல ஒரு ஒரு வசதியான நபர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டார். பட்டியலினத்தை சேர்ந்தவர். ரெண்டு லட்சம் ரூபா பணத்தை கட்டிட்டு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டார். எங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் உதயா அவர்களுக்கு அந்த கவனம் போச்சு. அவர் கூப்பிட்டு சொன்னாரு, அவர் போய் பாருப்பா என்னன்னு பாருப்பா அப்படின்னாரு. உடனே அந்த பையனுக்கு சட்ட போராட்டம் நடத்தி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கி கொடுத்துருக்கோம். ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கி கொடுத்துருக்கோம். அதே போல அஹ் கலப்பம் இருக்குல்ல கலப்பம், அங்க ஒருத்தர் சமூக ஆர்வலர் இளவரசன் ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப நல்ல மனுஷன். ஆஹ் அவர் வந்து நிறைய பேர்ட்ட மக்கள்கிட்ட எல்லாம் உதவி கேட்டு உதவி செய்யக்கூடியவர். அவர்கிட்ட ஒரு முக்கியமான பிரதான கோரிக்கை ஒண்ணு வச்சோம். காணையந்தோப்புல நம்ம பட்டியல் குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப சிரமப்படுறாங்க, கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னா அவர் நேரா வந்து பார்த்துட்டு அந்த மக்களுக்கு தேவையான அடி அரிசி, எண்ணெய் பொருட்கள், மளிகை பொருட்கள் எல்லாமே ஒரு மாசத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து ஒரு குழந்தையோட படிப்பு செலவை ஏத்துக்கிட்டாரு. அதுக்கு நீலம் பண்பாட்டு மையம் உறுதுணையா இருந்திருக்கு. அதே போல நம்ம வளத்திரா கோட்டையில ஆஹ் ஒரு நம்ம பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினருக்கு வந்து ஆஹ் சிகிச்சை அறுவை சிகிச்சை பண்றதுக்கு ஒரு லட்சம் ரூபா அவர் மூலமா பெற்றுக் கொடுத்துருக்குறோம். ஆஹ் அது இல்லாம இங்க காந்தி நகர்ல மூணாவது வீதி இருக்குல்ல, அங்க வந்து ஒரு பெரியவர் மீச மீச இருப்பார்ல, அவர் வீடு வந்து மழை காலத்துல ரொம்ப ஒழுகி ஒழுகிருச்சு. அது ஒருத்தர் கோரிக்கை வச்சாங்க. உடனே போயிட்டு நம்ம மரியாதைக்குரிய இவர் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அண்ணன் கவனத்துக்கு கொண்டு போனோம். அவர் ஒரு பெருந்தொகை கொடுத்து பண்ணியிருக்காரு. அதே போல உசிலங்குளம், உசிலங்குளத்துல அந்த பெண் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கூட அடித்தடி பிரச்சனை எல்லாம் வந்துச்சுல, அவங்களுக்கு உடனே அந்த வழக்கு அவங்க வந்து உதவி பண்ண சொன்னாங்க. அங்க காந்தி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரோட பையன் வேண்டுகோளை ஏற்று அதை உடனே நாங்க வந்து மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போனோம். அதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்க. புலிப்பறையில் அதே மாதிரி காடப்பன்னு ஒருத்தர், உங்களோட ஒரு வயசு கூட, அவர் வந்து சொத்து தகராறுல அவர் பையனே போட்டு அடிச்சு ரொம்ப சித்திரவதைக்கு அவர் கேட்க பார்க்க யாருமே இல்லை. அப்ப நீலம் பண்பாட்டு மையம் வந்து கேட்டாங்க, உதவி கேட்டாங்க. உடனே அவங்கள வந்து கைது பண்ணி நான் அவருக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வழிவகை செஞ்சுருக்கிறோம். அது போல வந்து நம்ம டவுன்ல இருக்கக்கூடிய டவுன்ல வந்து கெட்டு போன இந்த இந்த இது இருக்குல்ல இறைச்சி, மீன், நண்டு இதெல்லாம் வித்து நிறைய பேருக்கு அங்க நம்ம சகோதரர் ஒருத்தர் மணிகண்டன் ஒருத்தர் இருக்காரு, நம்ம பண்பாட்டு மையத்துல இருக்காரு. அவர் வந்து இடையில வந்து கேட்ரிங் எல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து வெளிநாட்டுல எல்லாம் வேலை பார்த்தாரு. வேலை பார்த்துரும் போது இங்க வந்து சொந்த மாவட்டத்துக்கு வந்து மீன் வியாபாரம் பண்ணாப்புல. அவர் என்ன சொன்னாருன்னா, அண்ணா இந்த மாதிரி வந்து மீன்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போரிங் போர் போடுறாங்க, அதெல்லாம் பத்து நாள் மீன் இருபது நாள் மீன் அப்படின்னாரு. இதெல்லாம் தரமான உணவு நினைக்கிறீங்களா அப்படின்னாப்புல. என்ன தம்பி இப்படி சொல்றீங்க, நாமானே அப்படின்னாரு. உடனே போயிட்டு கலெக்டர் மாட்டேன் அவரும் நானும் போயிட்டு அது சம்மந்தம் சொன்னா அதிகாரிகளை இன்ஸ்பெக்ஷன் நடத்தினா நாங்க வந்து சரி பண்ணோம் அப்படின்னாங்க. அந்த மாதிரி அது அது போல வளத்திராக்கோட்டையில கிரவுண்ட் இருக்குல்ல, ஸ்கூல் கிரவுண்டு, அந்த கிரவுண்டை வந்து உடனே சரி பண்ணணும்னு சொல்லி நம்ம அதாவது வந்து நம்ம பள்ளி கல்வித்துறைக்கு கொடுத்தோம். அங்க உள்ள ஹெட் மாஸ்டர் என்னன்னா, நாங்க சுத்தம் பண்ணிட்டோம், நாங்க பரவா இருக்கு அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை கொடுத்தனால அது இன்னும் பெரிய அளவுல பண்ண முடியல. அங்க வளத்திராக்கோட்டையில இருக்கக்கூடிய முப்பது வருடத்துக்கு மேல கட்டப்பட்ட கட்டடத்துக்கு உடனே அந்த பழுது பார்ப்பு பணியை உடனே சரி செய்யணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த இஎம்ஐ திட்டத்தின் கீழே நாங்க வந்து பழுது பார்க்கிறோம் அப்படிங்கறத அவங்களும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அது போல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா நீல பண்பாட்டு மையம் சார்பாக கிரிக்கெட் போட்டி நிறைய நடத்திருக்கோம். வளத்திராக்கோட்டையில் நடத்திருக்கோம். ஒரு அஞ்சு தடவை அஞ்சு நாலு டயத்துக்கு மேல நடத்திருக்கோம். அங்க உள்ள முக்கியமான பிரமுகர்கள் எல்லாம் வந்து பரிசு வழங்கினாங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான முறையில பண்ணியிருக்கிறோம். மாரத்தான் போட்டி புதுக்கோட்டையில் நடத்தி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்தி தொண்டைமான வச்சு ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு பண்ணோம். அது சிறப்பா பண்ணோம். அப்புறம் புதுக்கோட்டை நம்ம நகர்மன்றம் இருக்குல்ல, டவுன் ஹால்னு சொல்லுவாங்கல்ல, அங்க வந்து நீட்டு புத்தகம் வழங்கணும் ஒரு இருநூறு பேருக்கு. ஆஹ் அப்ப யாரு கலந்துக்கிட்டேன்னு கேட்டீங்கன்னா அதே நம்ம முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரை கூப்பிட்டு மரியாதை நிமித்தம் வந்தா அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. சிறப்பா விழா சிறப்பா நடந்துச்சு. கலை இலக்கிய போட்டி நம்ம எஸ் எஸ் மகால் புதுக்கோட்டையில் நடத்துறோம். அதாவது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்கூல்களுக்கும் போய் நேரடியா போயிட்டு இந்த மாதிரி வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், ஆஹ் பகவான் பகவான் புத்தர், அயோத்திதாச பண்டிதர், இமானுவேல் சேகரன் மற்றும் இன்னும் தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, வரைபடங்கள் இதெல்லாம் வரையணும் அப்படின்னு ஒரு போட்டி நடத்தி கலை இயக்குனர் ராமலிங்கம் சென்னையில அண்ணன் ரஞ்சித் அண்ணனுக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரியவர், அவரை வர சொல்லி அப்ப நட அப்ப ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு வந்து மந்திரியா இருக்கக்கூடிய மெய்யநாதன் அவர்களை வர சொல்லி அந்த விழாவை சிறப்பாக நடத்தி புத்தகங்கள் வழங்கி அவங்களுக்கு வந்து பரிசுகளை வழங்கணும். அதே போல நம்ம இங்க சாந்தனாபுரம் பள்ளிக்கூடம் இருக்கு, சின்ன ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு விளையா அதாவது வந்து படி படிப்பு சம்பந்தமான எழுத்து போட்டி இந்த மாதிரி போட்டி நடத்தி அவங்களுக்கு சீல்டு, டிஃபன் பாக்ஸு தேவையான உதவிகளை செஞ்சிருக்கிறோம். அப்புறம் அனிதான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு மருத்துவ மாணவி இருக்காங்கல்ல, அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு அதே மாதிரி வந்து தோழர் மணிகண்டன் இன்னும் தோழர்கள் மூலமா அதை நம்ம சிறப்பாக செஞ்சிருக்கிறோம். வளத்திராக்கோட்டை பள்ளிக்கூடம், சின்ன பள்ளிக்கூடத்துக்கு தோழர்கள் மணிகண்டன் இன்னும் சில தோழர்களோட உதவியோட மரக்கன்று கொடுத்துருக்குறோம். அதே போல கீரனூர்ல வந்து சமத்துவ பொங்கல் நடத்தினோம். முதல் முறையாக அனைத்து சமூகமும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு கரும்புகள்லாம் கொடுத்து பானை கொடுத்து புத்தகம் கொடுத்து நடத்திருக்கோம். வளத்திராக்கோட்டையில மருத்துவ முகாம் நடத்தினோம். மருத்துவ முகாம்னா டிபி, ப்ரெஷரு, சுகரு, வந்து ஆஸ்துமா, இந்த மாதிரி சில நோய்களுக்கு வந்து நம்ம ஒரு டாக்டரை வர சொல்லி அவர் அவர் இலவசமா நம்ம கிராமத்துக்கு வந்து வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்து அதுல பயனடைஞ்சிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா நீலம் பண்பாட்டு மையம் சார்பா கஜா புயல் டயத்துல வளத்திராக்கோட்டை, மணியம்பலம், வண்ணவாழ்குடி, காடையந்தோப்பு இந்த மாதிரி கிராமங்கள்ல புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய ஜெய் பார்த்திபன் அவர் அவர் முக்கியமான மனிதர். அவர் வந்து உடனே அவர்கிட்ட நாங்க கோரிக்கை வச்சோம். அவர் என்ன தேவையா பண்பாட்டு மையத்தின் மூலமாக நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி பெரு அதை எது எவ்வளவுன்னு நம்ம மதிப்பிட முடியாது. ஆஹ் மளிகை பொருட்கள் ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைவருக்கும் கொடுத்தாங்க. நம்ம காலனி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம வழங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நம்ம வந்து நம்ம திருமயத்துல சிமெண்ட் சாலை வந்து நம்ம மக்களுக்கு கேட்டிருக்காங்க, அதை நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அதே அதே வந்து தண்ணீர் சுத்தி சுத்திகரிப்பு செய்யணும் நம்ம திருவரங்குளம் ஒன்றியத்துல ஆஹ் பண்ணியிருக்கிறோம். அதுபோல ஆஹ் ஏகப்பட்ட உதவிகளை நீலம் பண்பாட்டு மையம் சார்பா செஞ்சிருக்கிறோம். இப்ப கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொண்ணுநுடுதின்னு ஒரு கிராமம், அங்க இருந்து ஒருத்தர் வந்தாரு. வந்து நம்ம அண்ணன் யாருன்னு அவருக்கு தெரியும், ரஞ்சித் அண்ணன். இந்த மாதிரி உங்க பண்பாட்டு மையம் சார்பாக எனக்கு ஒரு உதவி வேணும்னு கேட்டார். என்னங்க அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து பட்டா வந்து போலியா மாத்தி ஏமாத்திட்டு போயிட்டாரு, அவருக்கு எனக்காக நீங்க வந்து பக்கபலமா இருந்து செய்யணும்னாரு. செஞ்சு கண்டிப்பா செய்வாங்கன்னு நாங்களும் வந்து முக்கியமான அதிகாரிகள்ட்ட போய் நாங்க வந்து பேசணும். ஆனா வந்து சில அதிகாரிகள் வந்து இதை சரி செய்ய முடியாதுங்கவும் அவர் வந்து கண்ணீர் விட்டு கதறாரு. நம்ம பேருந்து நிலையம், புதுக்கோட்டை பேருந்து நிலையத்துல நான் பார்த்து ரொம்ப மனவேதனை ஆயிடுச்சு. என்னடா அப்படி அழுகுறியானே, அழுகாதீனே, நீ கண்டிப்பா பொறுமையா இருங்க, நம்ம கண்டிப்பா சட்ட ரீதியா நம்ம அணுகுவோம் அப்படின்னு சொல்லி சட்ட ரீதியா பல மனிதர்களுடைய ஆலோசனை பேர்ல செஞ்சோம். உடனே வந்து சமாதான கூட்டத்துல அவருக்கு அந்த பட்டாவை மாத்தி கொடுத்துட்டாங்க. அதாவது கிணறு, மின் மோட்டார், ஆஹ் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மின் இணைப்பு, இது எல்லாம் உடனே வந்து உயரதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தையின் மூலமாக அவருக்கு வந்து நிவாரணம் கிடைக்கப்பட்டிருக்கு. அது போல எண்ணற்ற உதவிகளை செஞ்சிருக்கிறோம். அது என்ன செஞ்சிருக்கோம்னா இன்னமும் வந்து நம்மளுக்கு சரியா வந்து நம்ம சொல்ல முடியல. சமுதாய கூடம் கிடைக்கிறதுக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம். அப்புறம் நம்ம இது இது இருக்கு பாருங்க, நம்ம அதாவது வந்து சுனையக்காடு, அங்க வந்து பத்தாவது வரலையும் தான் பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பத்தாம் வகுப்பு ஸ்கூல் வந்து பள்ளி ஸ்கூல் வந்து ஒண்ணு மரமடைக்கு போகணும், அல்லது வந்து இன்னும் சில கிராமங்களுக்கு போகணும், ரொம்ப பண்ண முடியல அப்படின்னாங்க. உடனே அது மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போனா அதை தரம் உயர்த்திற்கான வேலையை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு ஒரு அறிக்கை கொடுத்துக்கிறாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம கும்பகோணத்துல ஒரு பட்டியலின மாணவி வந்து மர்மமான முறையில இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு பண்பாட்டு மையம் சார்பாக போய் அவங்களுக்கு உதவி பண்ணதுல என்ன என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? அவங்களுக்கு நிவாரணம் கிடைச்சிருக்கு, அரசு சார்பில் நிவாரணம் கிடைச்சிருக்கு. இங்க காந்தி நகர்ல சதீஷ்னு ஒரு தோழர் இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப வேண்டிய பையன், நம்ம தம்பி சகோதரர். அவர் வந்து ஒரு எதிர்பாராத விதத்துல இரண்டு கைகளையும் இழந்துட்டாரு. அவருக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட சில மாற்று அமைப்பை சேர்ந்தவங்க நம்ம எல்லாம் சேர்ந்து மாவட்ட ஆட்சியருக்கு அவர் வந்து நேரடியாக வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு, எல்லாம் சொன்னாரு. இருந்தாலும் அவருக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ நம்ம அந்த அளவுக்கு பக்கபலமா இருந்தோம். அண்ணன் அவர்கள்ட்ட அந்த உதவி நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா வந்து அவர் புதுக்கோட்டைக்கு அண்ணன் வரும்பொழுது அவருக்கு என்ன உதவிகளோ அதை செய்யறதுக்கு நாங்க முன் வர்றோம். மேலும் வந்து அவருடைய நண்பர் சதீஷோட நண்பர், ஒன்னா விளையாடக்கூடிய நண்பர்கிட்ட வந்து இந்த செய்தி போ போய் சேர்றதுக்கு நம்ம பக்கபலமா இருந்தோம். அதன் மூலமாக அவருக்கு ஒரு எண்பதாயிரம் ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நாங்க கேள்விப்பட்டோம். இலுப்பூர் கிராமம் இருக்குல்ல, அங்க வந்து அதே மாதிரி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தவறான ஒரு வேலைனால ரெண்டரை ஏக்கர் நிலத்தை இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம அவங்கள்ட்ட போய் ஆர்டிஓ தாஸ் தாசில்தார்ட்ட போய் இது இது இதனால இந்த பிளே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சில ஆவணங்களை கொடுக்கவும் உடனே சம்மந்தப்பட்ட வர சொல்லி விஓ எல்லாம் வர சொல்லி அதை ரத்து பண்ணாங்க. போலி பட்டாவை ரத்து போலி பட்டாவை ரத்து பண்ணாங்க. அந்த மாதிரி செஞ்சிருக்கிறோம். பல நம்ம வளர்த்துற கொட்டை மெக்கானிக் இருக்காருல சக்தி, அவர் வந்து ஒரு சில சமூக விரோதிகள்னால அதாவது வந்து கடுமையான முறையில் தாக்கப்பட்டாங்க. அவருக்கு உடனே எஃப்ஐஆர் உடனே எஃப்ஐஆர் கொடுக்கறதுக்கு வழிவகை செஞ்சோம். இன்னமும் அவருக்கு வந்து உதவி பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். கீழையூர் இருக்கு பாத்தீங்களா, கீழையூர்ல வந்து நம்ம மக்களுடைய அதாவது நம்ம மக்களுடைய கருத்தை மதிக்காம சில பேர் வந்து அந்த பகுதியில சாலை அமைக்க முயன்றாங்க. அதை வந்து மரியாதைக்குரிய துணை ஆட்சியர் கவனத்தை கொண்டு போய் அவர் நேரடியாக வந்து பார்த்து சில நடவடிக்கை எடுத்தாங்க. அவங்களுக்கு ஆர்ப்பாட்டங்கள் முக்கியமான விஷயங்களுக்கு நம்ம பக்கபலமா இருந்திருக்கிறோம் அந்த மக்களுக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அதே போல பாடகர் பிரகாஷ்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நல்ல ஒரு பெரிய பாடகர். அவர் வந்து சில சமூக விரோதி சாதி வெறியர்களால் கடுமையா தாக்கப்பட்டாரு. தாக்கப்பட்டு அவர் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, தாக்கப்பட்டு சிகிச்சையில இருந்தாரு. உடனே பார்த்து அதை எங்க த தலைமைக்கு தெரியப்படுத்தணும். தலைமைக்கு தெரியப்படுத்தி உடனே வந்து தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையம் மற்றும் வந்து அந்த விடுதலை சிறுத்தையினுடைய கட்சி தலைவர் சிந்தனை செல்வன் இவங்கெல்லாம் வந்து அதற்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சாங்க. அந்த பையனுக்கு வந்து ஓ அந்த பையனுக்கு நாங்க வந்து ஒரு பக்கபலமா இருந்திருக்கோம். அவன் நம்ம தோழர் தான், பக்கபலமா இருந்திருக்கோம். அப்புறம் அந்த விஷ்ணு விஷ்ணுன்னு சொல்லிட்டு குன்றா கோயில்ல பள்ளி மாணவர் இறந்து போயிட்டாப்ல. அவருக்கு அந்த இறப்புக்கு நம்ம அமைப்புக்கு தெரியப்படுத்தி அந்த அமைப்பு அவங்களுக்கான சில வேலைகளை பார்த்துருக்காங்க. இப்போ வளத்திராவோட்டில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் மக்களுக்கு ஒரு பதினேழு குடும்பங்களுக்கு பட்டா வேண்டி நாம் வந்து போராடிட்டு இருக்கோம். அதுக்கான அது கண்டிப்பா வெற்றி பெற்றுவோம்னு நம்பிக்கை நம்புறேன். அது இல்லாம வந்ததுன்னா வடகாடுல ஒரு கோயில் நுழைவு போராட்டம். நம்ம பட்டியல் மக்களுக்கு இங்க வந்து கோயில் நுழைவு பிரச்சனை இருந்தாங்க. அதை வந்து அமைப்புக்கு தெரியப்படுத்தி உயர் உயரதிகாரிகளுக்கு அந்த கவனத்தை கொண்டு போய் அதை வந்து ஓரளவு சமாதான கூட்ட நடவடிக்கைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு உறுதுணையா இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுறோம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நார்த்தாமலையில இந்த நார்த்தாமலை இருக்கு பாத்தீங்களா, அந்த நார்த்தாமலையில நம்ம தேவேந்திர குல சமூகம் பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு மூணு பேருக்கு அரசு சார்புல ஒர்க் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதாவது வந்து காலனி வீடு கட்டுறதுக்கு. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா இல்ல உங்க அதாவது வந்து உங்களுக்கு இடம் இல்லை அது இல்லைன்னு கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க. அப்ப அங்க இருக்க ஊராட்சி மன்ற தலைவர் நாங்க போய் பார்த்தோம், அதாவது கோரிக்கை இருக்கான்னு கேட்டா அவர் இந்த மாதிரி சொன்னாரு, இந்த மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொன்னாரு. உடனே அதை மாவட்ட ஆட்சி மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் கவனத்தை கொண்டு வந்தோம். இப்ப அவங்க மூணு பேரும் அழைச்சிட்டு இங்க வர சொல்லியிருக்காங்க. அன்னவாசல் யூனியன் ஆபீஸ்க்கு வாங்க, உங்களுக்கு நான் செஞ்சு தரேன். அது வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்புக்கு வந்து ஒரு பண்ணிருக்கிறான். அது இல்லாம வந்து நம்ம ஓணாங்குடி அரிம்பள ஒன்றியம் ஓணாங்குடியில வந்து நம்ம பட்டியலினம் வசிக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா மூணு குழந்தையோட வசிச்சு வருது. காலனி வீடு இடிச்சு தொங்குது மாட்டம். அதை உடனே அதை வந்து சமூக வலைதளங்களையும் மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கும் கொண்டு வந்தோம். உடனே வந்து அவர் பிடிஓ வர சொல்லி பேசி அவங்களுக்கு வந்து என்னென்ன உதவி செய்யணுமோ அதுக்கெல்லாம் நாங்கள் கழிவறை வசதியிலேருந்து வீடு வசதி செஞ்சு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, ஆர்டி தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அங்க என்னென்ன பட்டியலின மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக நாங்க அரிம்பளம் யூனியன் ஆபீஸ்ல ஆய்வு பண்ணியிருக்கோம். அதுக்கான சான்றிதழ் நம்ம நிறைய வச்சிருக்கிறோம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கலைக்குடிப்பட்டி, நம்ம கலைக்குடிப்பட்டினா அன்னவாசல் ஒன்றியம் கலைக்குடிப்பட்டி இருக்குல்ல, அங்க வந்து ஒரு பெ ஒரு பெண் வந்து எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு உள்ளரிக்கை வந்து ரோடு போடுறதுக்கு முயற்சித்தாங்களாம். அதை தடுத்தன்னு சொல்லி பிடிஓ கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே வந்து எஃப்ஐஆர் போட்டு அந்த அம்மாவை ரிமாண்ட் பண்ற அளவுக்கு பண்ணாங்க. அந்த கவனம் நம்மளுக்கு தெரிஞ்சது. அந்த அம்மா வந்து நம்மள்ட்ட சொல்லி அழுதுனால உடனே நம்ம மனசு கேட்காம உடனே போய் நம்ம கூடுதல் ஆட்சியர் மரியாதைக்குரிய கூடுதல் ஆட்சியர்கிட்ட போய் விளக்கத்தை கொடுக்கவும் உடனே கூப்பிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு அவர் கண்டிச்சது இல்லாம உடனே அந்த எஃப்ஐஆரை சரி பண்ணாரு. கிட்டத்தட்ட வந்து அதுவே அந்த அம்மா வந்து ரொம்ப ஒரு பெரிய அளவுல ஒரு மன உளைச்சலா இருந்தாங்க மன உளைச்சலா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னும் நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்கய்யா. அது உடனே நம்ம எல்லாம் அதுக்கு அதுக்கான தயாரா வந்தோம்னு நம்ம சொல்லலாம். நம்ம யதார்த்தமா கேட்குறீங்க, யதார்த்தமா சில ஆவணங்கள் இருந்துச்சு, அதை வச்சு நம்ம சொல்லியிருக்கிறோம், செஞ்சிருக்கிறோம். அது இல்லாம நம்ம புது நம்ம டவுன்ல இருக்கக்கூடிய மதுக்கடைகள்லாம் இருக்கு பத்தியெல்லாம், அதுல வந்து சில சில தவறான விஷயங்கள் நடந்திருக்கு, அதை கண்காணிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது முக்கியமான கோரிக்கை. நம்ம இதுக்கிட்ட பேரையூர்ல கிராமத்தை சேர்ந்த பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு லோனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே போயிட்டு அம்மா கவனத்தை கொண்டு போனா அதுக்கான என்ன நடவடிக்கைன்னு கூப்பிட்டு உடனே இன்டர்வியூ வச்சு அவர் இன்டர்வியூலேயே பாஸ் பண்ணிட்டாரு. சம்மந்தப்பட்ட பேங்க் அனுப்பியிருக்கிறாங்க, அது பண்ணியிருக்கிறோம். வளர்த்தாவுடையில வங்கி மேலாளர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிக்கு பணம் கொடுக்கறது கிடையாது. ஐயோ தாட்கோ மூலமா வர்றது வந்து என்ன கேட்டீங்கன்னா ஆஹ் அது என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. அது கொடுக்கறதுல கேட்டாலும் சூரிட்டிங்கிற பேர்ல சில ஆவணங்கள் கேட்கிறாரு. அப்படிங்கும் பொழுது இப்ப நானே உதாரணம் சொல்றேன்ல, இப்ப எனக்கு லோன் கொடுத்தாங்க மூணு லட்ச ரூபா. அந்த மூணு லட்ச ரூபாய்க்கு நான் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டினேன். எங்க அம்மாவுடைய எல்ஐசி பாண்டு மாசம் மாசம் கஷ்டப்பட்டு கட்டக்கூடிய பாண்டை இங்க கொண்டு ஒப்படைச்சேன். உடனே கொடுக்காம, நான் கேட்ட கடைக்கு கொடுக்காம ஒரு கடையில மெட்ராஸ்ல எனக்கு வந்து அறிமுகமாகறதுனால ஒரு பையன்கிட்ட கேட்டேன், உடனே கொட்டேஷன் கொடுத்தாரு. அந்த கொட்டேஷனை வச்சு நாங்க வாங்கிட்டு அவர் வந்து அந்த கடையை வந்து எப்படி கேட்டீங்கன்னா ஹோல்சேல் கடை கிடையாது, ரீட்டைல் கடை ஆயிடுச்சு. அதாவது வந்து நூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கினா பத்து ரூபா லாபம் கிடைக்கும் அந்த மாதிரி. ஆனா வந்து ஹோல்சேல் கடையில வாங்கினோம்னா எழுபது ரூபாய்க்கு ஜாமான் வாங்கினா இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். அப்போது நம்ம கடை வாடகையை கட்டலாம், நம்ம குடும்பத்தை பாதுகாக்கலாம், கடனும் பண்ணலாம். நம்ம தெரியாம போயிட்டு வாங்கினதுனால என் மேல குறை, என் மேல தவறு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஃபர்ஸ்ட் ஒதுக்குனாங்க. அதை வச்சு ஜாமான் வாங்கிட்டு திருப்பி போகும்போது ஒரு வட இந்தியர் அவர்கிட்ட போய் கேட்கிறேன், ஐயா அந்த மாதிரி அந்த கடைக்கு வேணாம், எனக்கு மதுரையில போட்டு கொடுங்க, அங்க வந்து ஏதோ ஒரு முப்பது சதவீதம் கிடைக்கும், பத்து சதவீதம் பேங்க் கட்டுவேன், பத்து சதவீதம் கடைக்கு, பத்து சதவீதம் எனக்கு ஏதாவது கிடைக்கும் பண்ணுவேன்னு. அதெல்லாம் முடியாதுன்னு பண்ணாத. அங்க போனா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி போட்டு என்னை ஆளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பணத்தை கட்டு பணத்தை கட்டுனாங்க, பணத்தையும் கட்டிட்டேன் ஐயா, பணத்தையும் கட்டிட்டேன். பணத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஆவணத்தை கொடுங்கன்னு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அம்மா மரியாதைக்குரிய அம்மாட்ட சொன்னோம். அது அந்த விஷயங்கள் மட்டும் இன்னும் இல்லை. அவருக்கு எதிராக வந்து நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக இவர் வந்து எனக்கு மட்டும் கிடையாது யாருக்குமே அங்க வந்து லோன் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு இது பண்ணோம். அப்புறம் காவல்துறையிலேருந்து அனுமதி மறுப்பு கொடுத்துட்டாங்க, இல்ல நீங்க பண்ணக்கூடாது செய்யக்கூடாதுன்னாங்க. அப்புறம் நம்ம ஆம்ஸ்ட்ராங் சமத்துவ தலைவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவருடைய வந்து படுகொலையை கண்டிச்சு ஒரு பேரணி ஆர்ப்பாட்டங்கள் நடத்திருக்கிறோம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இங்க நட புதுக்கோட்டை மாவட்டத்துல நடக்கக்கூடிய தீண்டாமை வன்கொடுமைகளை கண்டிச்சு நம்ம மரியாதைக்குரிய சின்னத்துறை எம்எல்ஏ இருக்காருல்ல, அவர் தலைமையில விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர் தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். அது இல்லாம கரம்பக்குடியில வந்து ஒரு குறவர் சொல்லுவாங்கல்ல, குறவர் மக்கள், நரி குறவர், அவங்களுக்கு வந்து ஒரு பதினேழு குடும்பத்துக்கு இந்த மானியம் கிடைக்கலையா. அவங்க வந்து எந்த எப்படி போகணும் என்ன பண்ணணும் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப உடனே வந்து அப்ப சட்டமன்ற உறுப்பினர் வந்தாரு, அவர்கிட்ட விலக்கி ஐயா அந்த மாதிரி சொன்னா அவர் உடனே ஆவணப்படுத்தி அவங்களுக்கான வேலைகளை உடனே செஞ்சு கொடுத்துருக்காரு. அது இல்லாம வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மனுக்கு மேல நம்ம மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்துருக்குறோம். நீலம் பண்பாட்டு மையம் சார்பா இருநூறு மனுக்கு மேல கொடுத்துருக்குறோம். இன்னும் பாதி காணா போயிடுச்சு, சில ஆவணங்கள் சில இதனால காணா போயிடுச்சு. அதுக்கான பாதி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சில கோரிக்கைகள் சில அதிகாரிகள் மெத்தன போக்குனால சரி செய்யறதில்லை. அஹ் சமுதாய கூடம் கேட்டிருக்கோம் வளத்திராவோட்டையில. அஹ் சொல்ல முடியாதுங்கய்யா, அவ்வளவு நம்ம பண்ணிடலாம். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை, பெருமருதூர்னு ஒரு கிராமம் இருக்கு. சகோதரர் வந்து அவருடைய உறவுக்கார ஊருக்கு போனோம். போயிட்டு வரும் பொழுது த சகோதரர் சொன்னோம், அங்க ஏதாவது நம்ம ஆய்வு பண்ணோம் சகோதரர்னே, சரி ரெண்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. வர்ற வழியில ஆஹ் கிராமங்கள்ல இந்த அதாவது வந்து பயிர் நிலக்கூடை சரியில்லை, ஒடிஞ்சு தொங்குது, தண்ணி கிடக்கு அப்படிங்கிறது சில இதெல்லாம் வச்சு அதெல்லாம் ஆய்வு பண்ணோம். ஆய்வு பண்ணிட்டு வரும்பொழுது பெருமருதுன்னு ஒரு கிராமம். அங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய ஊர், சொந்த ஊரு. அங்க வந்து கிரவுண்டுக்கு சுற்றுச்சுவர் இல்லை, வெறும் கருவமுள்ளு கிடக்குது, காம்பவுண்டு உடஞ்சி கிடக்குது. அவங்களுக்கு ஸ்டாண்டு வைக்கிறதுக்கு, அதாவது வந்து இந்த இது இல்லை, வண்டி வைக்கிறது, அந்த சைக்கிள் இதெல்லாம் வைக்கிறதுக்கு நிழற்கூட இல்லை. பக்கத்து பக்கத்து வீட்டுகளில் தான் வச்சுட்டு போறாங்க. அதுல சில பொருட்கள்லாம் களவாடப்படுதுன்னு கேள்விப்பட்டோம். அங்க உள்ள ஒரு ஒரு பெரியவர் சொன்னாரு. உடனே தம்பிகிட்ட அனுமதி வாங்கிட்டு நேரா அங்கே போனோம். அங்க போயிட்டு அந்த தண்ணி எல்லாம் கடந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டோ எடுத்து அம்மாவுக்கு அனுப்பணும். உடனே வந்து அந்த ஹெட் மாஸ்டரும் அதுக்கு நம்மளுக்கு உதவி பண்ணார். உடனே நவாஸ் கனி, அந்த சட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதபுரம், அந்த அதுல இருக்க அந்த ஆவணம், அவர் வந்து உடனே அதுக்கான தொகையை வந்து ஒதுக்கி நடவடிக்கை எடுத்தாரு. அப்புறம் காலனி வீடெல்லாம் கொஞ்சம் ரொம்ப உடஞ்சி இருந்துச்சு, அதுக்கு நம்ம பிடிஓ கவனத்துக்கு கொண்டு போனோம். அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன்றாங்க. அது இல்லாம வந்து ஆர்டிஐ தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக பல தரவுகளை தயார் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவையான உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு இதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பொதுநல வகையில பண்ணிட்டு இருக்கோம். இனி வரும் காலங்கள்ல இன்னும் மிக தீவிரமா வேலை செய்வோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு பொருளாதாரமும் சில வேலைகள் இருக்கு. பொருளாதாரத்துக்கு முன்னாடி நம்ம லோன் போட்டு கடை வச்சிருந்தோம். அது சில தவறான ஒரு நிர்வாக கோளாறுனால அந்த கடை வந்து ஓய்வடைய போச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்தணும். அந்த வீடு ரிப்பேரிங் ஒழுகு ஒழுகுறது போறது வருது அதை நடத்தணும். அதுலேயும் சில நிர்வாக கோளாறுனால அதுவும் போயிடுச்சு. இப்போ வந்து சும்மா அந்த பெட்டிஷன், முக்கியமான கோரிக்கை எழுதுறது செய்யறது அந்த மாதிரி வேலை. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு விவசாயம் சின்ன கொஞ்சம் விவசாயம் இருக்குது, அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு இருக்கோம். அமைப்பு சார்பா இன்னும் வந்து புத்துணர்ச்சியோட நம்ம செய்வோம். வர்ற முப்பதாம் தேதி புதுக்கோட்டையில வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. நீலம் பண்பாட்டு மையம் சார்பா ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதயா அவர்கள்லாம் வர்றாங்க, வந்து கலந்துக்கிறாங்க. நீங்களாம் அவசியம் கலந்துக்கணும். பண்பாட்டு மைய ரீதியா நம்மெல்லாம் கொஞ்சம் நல்லா ஒற்றுமையா பார்க்கலாம். மேல பிடா ஒரு கிராமம் இருக்குல்ல, பரமக்குடி பக்கத்துல சிவகங்கை, அங்க வந்து ஒரு பையன் புல்லட் ஓட்டுனானா. புல்லட்டு ஓட்டுனானா நம்ம சமூக சமூக பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பையன். அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து அவரை வெட்டி விட்டாங்க. அதை போய் அண்ணன் நம்ம ஒருங்கிணைப்பாளர் சொன்னாரு, சென்னையில இருக்காரு உதயா அண்ணன் சொல்லிட்டு அவர் சொன்னாரு. உடனே போயிட்டு நம்ம தோழர்களோட கார் எடுத்துட்டு போய் டீசலை போட்டு ஆள் ஆளுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு ரூபா போட்டு நேரா போயிட்டு அந்த கிராமத்துல போய் அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி தலைமைக்கு அனுப்புனோம். தலைமைக்கு அனுப்பி செஞ்சோம். இன்னும் வந்து சில நல்ல விஷயங்கள்லாம் நீலம் பண்பாட்டு மையம் செய்யறோம். எங்க நம்ம எங்க இயக்குனர் அண்ணன் பா ரஞ்சித் வந்து கிட்டத்தட்ட வந்து படம் எடுக்கிறாரு. படத்துல வந்து தவறான செய்தியெல்லாம் கிடையாது, எல்லாமே கருத்துள்ள செய்திகள். நம்ம மக்கள் பார்த்தாங்கன்னா அதுல இருந்து விழிப்புணர்வு அடையணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இங்க இருந்து கிராமப்புறங்கள்ல இருந்து சென்னைக்கு போனா அவங்கள வந்து நல்லா படிக்கணுங்கிறதுக்கு கூகை நூலகம்னு நடத்துறாரு. அங்க போய் நல்லா புத்தகத்தை எடுத்து படிச்சு அறிவை வளர்த்துக்கலாம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீலம் பண்பாட்டு மையம் நடத்துறாரு. இங்க நடக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் சாதி சண்டை, மக்கள் பாதிக்கப்படுறது, விவசாயி பிரச்சனை, அனைத்து தரப்பட்ட பிரச்சனைகளையும் அதை வெளிக்கொண்டுட்டு வர்றாரு. நீலம் பண்பாட்டு மையம் மூலமாக பல நிகழ்ச்சிகள் நடத்துறாரு. வானம் கலைத்திருவிழான்னு ஒண்ணு நடத்துறாரு. அதாவது வந்து மேடை ஏற்றப்படாத, வெளிச்சத்துக்கு வராத மனிதர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் பல லட்ச ரூபா பல லட்ச ரூபா செலவு பண்ணி மேடை அமைச்சு பெரிய அரசியல் பிரமுகர்களை வர சொல்லி அவங்க கையால விருது கொடுத்து தொகை கொடுக்குறாரு, ஐம்பதாயிரம் அந்த மாதிரி. அது இல்லாம நீல மாத இதழ் நடத்துறாரு. இங்க நடக்கக்கூடிய அநியாயங்கள் அட்டுழியங்கள்லாம் அங்க அங்க உள்ளவங்க பதிவு பண்ணி கவிதையா கட்டுரையா இலக்கியமா அப்படியே ரெடி பண்றாரு. அதை அப்படியே பல லட்ச ரூபா செலவு பண்ணி மாதம் அந்த புத்தகம் வந்து வெளியிடுறாரு. அது இல்லாம திரைப்பட நிறுவனம் நடத்திட்டு இருக்காரு. அதாவது வந்து திரைப்பட நிறுவனம் எப்படின்னா கஷ்டப்படுற மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் துன்பப்படுறது, துயரப்படுறது, கருத்து எளிய மக்களுடைய வாழ்வியலை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். அந்த திரைப்படம் மூலமா எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். அது மூலமா ஒரு மாற்ற நிகழ்வுன்னு சொல்லிட்டு அந்த வேலையை அண்ணன் செஞ்சிட்டு இருக்காரு. கேஸ்டர்ஸ் கலெக்டிவ்னு சொல்லிட்டு புரட்சிகரமான பாடல்கள், பாடல்கள் மூலமா விழிப்புணர்வு ஏற்படுத்தும். அந்த காலத்துல நடந்துச்சுல புரட்சி மூலமா பாடல்கள் மூலமா அறிவு வளர்த்துக்கிட்டோம்ல, எம்ஜிஆர் பாடல்கள் இந்த மாதிரி. அதே மாதிரி வந்து இப்ப வந்து கேஸ்டர்ஸ் கலெக்டிவ்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்காருல்ல, நம்ம இந்தியாவை வடிவமைச்சவர், அவருடைய கொள்கைகளை வந்து அனைத்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணுங்கிறது அவருடைய நோக்கமே. அவருடைய சித்தாந்தம், அவருடைய கொள்கை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. இரவு, அதாவது தமிழ்நாடு முழுவதும் இரவு நேர வகுப்புகள் நடத்துறதுக்கான முயற்சிகளை வேலை பார்த்துட்டு இருக்காரு. டிஎன்பிஎஸ்சி வந்து சென்டர் நடத்துறதுக்கு பல மாவட்டங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. வந்து T N P S C sports academy, T N P S C தாண்டி ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து நல்லா விளையாடுவான், அவனுக்கு பணம் காசு இருக்காது, அவங்களை கொண்டு வரதுக்காரு. ஏகப்பட்ட பேர் கல்வி உதவி. நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஒருத்தருக்கு வந்து கல்வி உதவி ரெண்டு மூணு பேர் பண்ணியிருக்காரு. வெளியில வெளிச்சத்துக்கு அவர் வெளியில பேசுறது இல்லை, நான் இவ்வளவு பேருக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி. அந்த மாதிரி நம்ம ரஞ்சித் அண்ணன் நிறைய உதவி செய்யறாரு. என்னை போன்ற இளைஞர்களுக்கு நல்வழியை கொண்டு வராரு. இப்ப நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா, ஓ எல்லாரும் பிறக்கிறவங்களும் நல்லவங்க தான், யாரும் கெட்டவங்க கிடையாது. அந்த இடம் தான் நம்மளை மாத்தும். ஓ ஓரளவு பத்தாம் வகுப்பு படித்தோம், பன்னெண்டாம் வகுப்பு படித்தோம். சில மனிதர்கள் சில மனிதர்கள் இருக்கிறனால ஏதாவது ஒரு தவறான பழக்கம், சில சில பழக்கங்கள் இருந்தது. மேல வந்தோம் போனோம் வந்தோம். அண்ணனை நம்ம பின்பற்றணும். முன்னாடி வந்து கூலியாளா இருந்தோம், எல்லாத்தையும் போய் நின்னோம், கை கட்டி நின்னோம், எல்லாரையும் நம்மளை பிடிச்சி போச்சு. இப்ப நம்மளுடைய உரிமையை பத்தி பேசுறோம், எல்லாம் நம்மளை விரோதியா பாக்குறான். இவன் அப்ப அதை பண்ண இதை பண்ண அப்படிங்கிறாங்க. நிறைய உதவி நம்ம பண்ண உதவிகளை யாரும் சொல்றது கிடையாது. சிறு வயதுல ஏதாவது ஒரு நம்ம சண்டை போட்டிருப்போம், இல்ல ஏதாவது தவறா அதை வந்து சொல்லிட்டு பழிச்சுக்கிட்டு நகல் பண்ணிட்டு இந்த மாதிரி இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்களை நீலம் பண்பாட்டு மையம் மூலமா செய்யறோம். நிச்சயமா உங்களை போன்ற பெரியவர்களுடைய உறுதுணையின்படி இந்த புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் நீலம் பண்பாட்டு மையம் மிக சிறப்பாக இயங்கும். நன்றி தானையா. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
வாழ்த்தலாமா வாழ்த்தலாமா?
அதெல்லாம் வேண்டாம், வாழ்த்தெல்லாம் வேண்டாம்.